வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Soul Talkies Tamil stories. இக்கதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தாயின் சக்தி எப்படி இருக்கும் என்பது தான். வாங்க கதையோடு இணையலாம். இந்த உலகம் ஏமாந்தவங்களை மிதிச்சு தள்ளும், ஆனால் தாயை ஒருபோதும் ஒரு நாளும் தோற்கடிக்க முடியாது. இந்த சிறிய கூடு அந்த கோழிக்கு வீடு மட்டும் இல்லை, அதோட ஒவ்வொரு முட்டையும் அதனுடைய எதிர்காலமும் இதய துடிப்பும் கூட. ஆபத்து எப்பவும் சத்தம் இல்லாமல் தான் வரும். நஞ்சு மிகுந்த ஒரு பாம்பு வருவது ஒரு தாய்க்கு தெரியாமல் போகுமா என்ன? ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி, அந்த முட்டை உடைந்திருந்தா ஒரு உயிர் பிறக்காம போயிருக்கும். ஆனால் அந்த கோழி ஓடலை, அது பயப்படவும் இல்லை, பதிலாக போராடின. தன் உடல் சின்னதாக இருந்தாலும் தைரியத்தோடு மலையளவு தைரியத்தை வைத்து போராடின. பயம் யாருக்கு தெரியுமா? நஞ்சு மிகுந்த அந்த பாம்புக்கு தான். காத்திருப்புக்கு பலன் கிடைத்தது. உடைந்து வருவது முட்டை மட்டும் இல்லை, உயிர்களும் கூட. அந்த கோழி குஞ்சுகளின் சத்தம் ரொம்ப சந்தோஷத்தை தந்தது. ஒரு தாய்க்கு இதைவிட பெரிய சந்தோஷம் வேற என்ன வேணும்? ஆனால் திரும்பவும் நிம்மதி இழந்தது. வானத்தில் இருந்து திடீரென்று ஒரு சத்தம், ஒரு பருந்தின் சத்தம். அந்த சத்தம் மரண பயத்தை காட்டியது. ஒரே நொடியில் எல்லாமே மாறிடுச்சு. சிறகுகள் அதிர்ந்தது அந்த கோழிக்கு. கோழி குஞ்சுகளும் கத்த ஆரம்பித்தது. கோழிக்கு பறக்க தெரியாதுன்னு உலகம் சொன்னது, ஆனால் தாய்க்கு எல்லாமே தெரியும். அந்த கோழி ராட்சச பருந்து பறந்து சென்ற அதே உயரத்துக்கு சென்று தன் குழந்தைகளை காப்பாற்றியது.